إن الحمد لله نحمده ونصلي على ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تعالى في محكم التنزيل وفي القرآن الكريم بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليهم. وقال الله تعالى في القرآن الكريم لا يكلف الله نفسا إلا وسعها. صدق الله العليم. وقال نبينا صلى الله عليه وسلم إنما الأعمال بالنيات. صدق رسول النبي الكريم. அல்ஹம்துலில்லாஹ். ஏக இறைவனை போற்றிய வண்ணமாக அவனுடைய சாந்தியும் சமாதானமும் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்கள் சொல்லை வாழ்க்கையாக வாழ்ந்து காட்டிய உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியங்கள், தபா தாபியங்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், நல்லோர்கள், முக்கியமாக இந்த நல்லதொரு மஜ்லிஸில் அமர்ந்திருக்கும் நம்மார்கள் மீதும் அவனுடைய சலாத்தும் சலாமும் நிலவட்டுமாக. ஆக அன்பார்ந்தவர்களே, ஒருவர் நோயாளியாக இருக்கும் இருக்கும் பொழுது அவருடைய தொழுகை என்னவாக இருக்கும் என்பதை நாம் முக்கியமாக அறிய வேண்டும். ஏனென்று சொன்னால், இந்த காலத்தில் ஒருவருக்கு நோய் ஏற்பட்ட நோய் ஏற்பட்டால் அவர் மஸ்ஜிதில் பார்க்கவே முடியாது. அதன் அடிப்படையிலே ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவர்களின் சம்பவத்தை முன்வைத்தவனாக ஆரம்பிக்கின்றேன். பெரிய பெரிய இமாம்கள்லாம் எழுதுவார்கள், மேன்மாக்கள் தங்கள் நல்ல நேரத்தை கூட வகுப்பறையாக பயன்படுத்திக் கொள்வார்கள். ஆம், ஹஜரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தொழுதுவிட்டு மெஹராபின் அருகில் நின்று கொண்ட பொழுது அவர்கள் சொன்ன வார்த்தை என்னவென்று சொன்னால், ஒருவன் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு ஒருவன் முஸ்லீமை இருந்து கொண்டு தொழுகவில்லை என்று சொன்னால் அவனுக்கு இந்த இஸ்லாத்தில் எந்த ஒரு பங்கும் கிடையாது என்று அழகாக சொல்லி காட்டினார்கள். ஆக அன்பார்ந்தவர்களே, ஒருவர் நோயாளியாக இருந்து கொண்டு எப்படி தொழுக வேண்டும்?
ஒருவர் ஒருவரால் நின்று தொழுக முடியவில்லை, அவர் எப்படி தொழுக வேண்டும்? நின்று தொழுகை முடியவில்லை என்று சொன்னால் அவள் அவர் உட்கார்ந்து அமர்ந்து தொழுக வேண்டும். அமர்ந்தும் தொழுகை முடியவில்லை என்று சொன்னால் படுத்து தொழுக வேண்டும் என்று மார்க்க சட்ட அறிஞர்கள் நம்ம நம்மார்களுக்கு அழகாக எடுத்துரைத்திருக்கிறார்கள். ஆக அன்பார்ந்தவர்களே, ஒருவரால் படுத்துக்கொண்டே மட்டும்தான் இருக்க முடியும், அவர் எப்படி தொழுகுவார்? நாம் சற்று ஒரு விஷயத்தை சிந்தித்து பார்க்க வேண்டும். ஒருவன் பாலிக ஆனதிலிருந்து அவருக்கு மௌத்து வரை எந்த விஷயம் தொடர்ந்து செய்ய வேண்டும் என்று சொன்னால் தொழுகையாக தான் இருக்கின்றது. ஆக அன்பார்ந்தவர்களே, ஒருவன் ஒரு சாயத்து மட்டும்தான் படுக்க முடியும், அவன் எப்படி தொழுக வேண்டும்? அவன் எப்படி தொழுக வேண்டும் என்று சொன்னால் தன்னுடைய முகத்தை கிப்லாவை நோக்கிய வண்ணமாக வைத்து சைகினையை கொண்டு தொழுக வேண்டும். சைகினை என்பது சில விஷயங்கள் இருக்கின்றது. கண்களாலோ கண் கண்புறத்தாலோ சைகினையை கொண்டு தொழுகுவது கூடாது என்பது மார்க்க சட்ட அறிஞர்கள் அழகாக நம்மளுக்கு கூறி காட்டியிருக்கின்றார்கள். ஆக அன்பார்ந்தவர்களே, அது மட்டுமல்ல, ஒரு சற்று விஷயம், அல்லாஹு தாலாவை நம் நம்மளுக்கு நோய் ஏற்பட்டால் நம் முதலில் அல்லாஹு தாலாவை நாடி செல்ல வேண்டும். ஆக சற்று சிந்தித்து பார்த்தோம் என்று சொன்னால், ஒரு மஸ்ஜித் இருக்கின்றது. அந்த மஸ்ஜிதில் அல்லாஹ்வை நாடி வர்றவர்கள் இருப்பார்கள். ஆனால் இந்த கால இந்த காலகட்டத்திலே அல்லாஹ்வை நாடி முஸ்லீம்கள் வரார்களோ இல்லையோ, காஃபிர்கள் வரார்கள். தண்ணி தொளிச்சால் சரியாகும் என்ற காரணத்தினால் வரார்கள். ஆனால் சாதாரண முஸ்லீம்கள் அல்லாஹ்வை நாடி வருவதில்லை. ஆக அன்பார்ந்தவர்களே, நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். ஒருவர் உட்கார்ந்து கொண்டு தொழுகின்றார், அவருக்கு ஷிஃபா கிடைக்கின்றது. அவர் என்ன செய்ய வேண்டும்? அல்லாஹ் தாலா அந்த நேரத்திலே அவருக்கு ஷிஃபா கொடுக்கின்றான். ஷிஃபா கொடுத்தது அந்த மனிதனுக்கு தெரிய வருகின்றது. அந்த மனிதனுக்கு தெரிய வருகின்றது. அந்த மனிதன் ஷிஃபா கிடைத்து விட்டது என்று சொன்னால் உடனே அந்த மனிதன் எழுந்து தொழுகை மறுபடியும் தொழுக வேண்டும் என்பது மார்க்க சட்ட அறிஞர்கள் அழகாக நம்மார்களுக்கு கூறி காட்டுகின்றார்கள். ஆக அன்பார்ந்தவர்களே, ஒருவர் நோயாளியாக இருந்து கொண்டு தொழுக வேண்டாம் என்பதெல்லாம் கிடையாது, தொழுக கூடாது என்பதெல்லாம் கிடையாது.
அதாவது ஒரு மனிதன் என்று சொன்னால் அவன் வாழ்க்கை ஆரம்பத்தில் இருந்து முடிவு வரை தொடர்ந்து நம்முடன் வருவது ஐந்து நேரம் தொழுகை மட்டும்தான். ஆக அன்பார்ந்தவர்களே, நோயோடைய காலத்திலும் அல்லாஹ்வை நலம் நாடி வருவது சாதாரண விஷயம் அல்ல. நோயாக இருந்து கொண்டே அல்லாஹ்வை நாடி வருவோம் என்று சொன்னால் அல்லாஹ் தாலா தன் கருணையினாலே அதிகமான நன்மையால் கிடைக்கும். ஆக அன்பார்ந்தவர்களே, அனைவரும் நோயாளியாக இருந்தும் இருந்தும் கூட அல்லாஹ்வை நாடி வருவது மிக்க நன்மையாக இருக்கின்றது. ஆக அன்பார்ந்தவர்களே, அத்தகைய வாய்ப்பினை அல்லாஹ் தாலா நம்மளுக்கு தந்தறி புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.